அனைவருக்கும் வணக்கம். ஜெய்பாலா யூடியூப் சேனல் சார்பாக உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். ஜெய்பாலா ஜெய்பாலா ஜெய்பாலா. 8/2/2026 முதல் 14/2/2026 வரை தனுசு ராசிக்கு எப்படி பலன் கொடுக்குது பார்ப்போம். இந்த வாரத்துக்கு உண்டான கிரக மாற்றம் எதுவுமே இல்லை. இருப்பினும் சந்திர பகவான் 9/2/2026 திங்கட்கிழமை நள்ளிரவு 2:02:22 துலா ராசியிலிருந்து விருச்சிக ராசியில் பெயர்ச்சி அடைகிறார். 12/2/2026 வியாழக்கிழமை சந்திர பகவான் பகல் 2:04 விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசி, அதான் உங்க ராசியில வந்து அமர்கிறார். முதல் வார தொடக்கத்துல சந்திரபகவான் லாபஸ்தானத்துல இயங்குகிறார். உங்க அஷ்டமாதிபதி லாபத்துல இயங்கும் போது சற்று மந்தமே. மறைவு ஸ்தானம் மறைவில இருப்பதே சிறந்தது. அதே மாதிரி குரு பலன் உங்களுக்கு அருமையான பலன் தனுசு ராசிக்காரர்கள். ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய 12க்கும் 5க்குடையவர் செவ்வாய், உங்களுக்கு 9ஆம் அதிபதி சொல்லக்கூடிய சூரியன் ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது உங்களுடைய பொன் பொருள் புதிதாக வாங்கக்கூடிய தன்மை உருவாகும். நீங்க இந்த காலத்துல நாம செஞ்சே ஆகணும், ஆனா உடனே செஞ்சு முடிச்சிருங்க. இந்த காலத்துல, இந்த வாரத்துல, இந்த மாதத்துல கூட நீங்க செஞ்சு முடிக்கலாம். இந்த மாதம் முழுவதுமே உடனே உடனே முயற்சி அடுத்து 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 உங்களை வெற்றி பெறக்கூடிய தன்மை உண்டாகும். செவ்வாயும் சூரியன் ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது தடைகள் எல்லாம் நிவாரணம் பெறும். உங்களுக்கு வேகத்தை, மன வேகத்தை அதிகரிக்கும். ஏற்கனவே இருந்த குடும்ப பிரச்சனை கூட மறைந்து சுபிட்சம் உண்டாகும். கணவன் மனைவி பிரிஞ்சு இருந்தோம்னா இந்த காலத்துல ஒன்று கூடக்கூடிய காலம். செவ்வாய் பகவான் ஒன்னா சேர்த்து விட்டுருவார். ஆனா ஏதானும் வகையில போய் பேசி தீர்வு காணணும். நாம நம்மளாவே இருந்தது அந்த வாரம் அந்த கிரகம் நல்லா நேரத்துல கூட உங்களுக்கு கெட்டதாகவே நடந்தமா காட்டும். ஆகவே இந்த காலத்துல நீங்க வந்து பிரிந்து போன குடும்பமா எனக்கு வேணும் அந்த குடும்பம், தங்கச்சி பிரிஞ்சுட்டாங்க வேணும், அண்ணன் பிரிஞ்சுட்டாங்க வேணும், அப்பா அம்மா பிரிஞ்சுட்டாங்க வேணும், மனைவி பிரிஞ்சுக்கிட்டாங்க வேணும், என் பிள்ளையே பிரிஞ்சு போயிட்டா எனக்கு வேணும் அப்படின்னு அந்த வயதுக்கு ஏற்றபடி ஒரு பிரிவினை இருந்தால் அந்த உறவு மூலமா நீங்க வந்து நிவாரணம் காணணும். ஆகவே இந்த காலத்துல நீங்க உங்களுடைய ஈகோவை, உங்க தன்முனைப்பை விட்டுவிட்டு தானா செயல்படக்கூடிய தன்மை சொல்லும். நிதானமாக இருந்து செயல்பட்டு இந்த உறவு மீண்டும் ஒண்ணு இணைத்துக் கொள்வதே சிறந்தது. செவ்வாய் பகவான் சூரிய பகவான் ஒன்று கூட வைப்பார். அதே போல் தொழில வெற்றி பெறக்கூடிய தன்மை, ப்ரொமோஷன் அடையக்கூடிய தன்மை, வெளியூர் வெளிநாடு செல்லக்கூடிய தன்மை உருவாகும். திருமணம் கைகூடக்கூடிய தன்மை, புத்திர பாக்கியம் ஏற்படக்கூடிய தன்மை, ஆண் வாரிசு உருவாகக்கூடிய தன்மை கொடுக்கும். ஆகவே இந்த காலத்துல நீங்க உக்ரமான தெய்வம் சொல்லக்கூடிய பிரத்யங்கரா தேவியும் வாராகியம்மன் வழிபாடு செய்து வருவதே சிறந்தது. ஏனென்றால் உங்க ராசிக்கு 12ஆம் இடத்துல சந்திரன் வந்து அமரும் போது, உங்க ஜென்ம ராசியில வந்து சந்திரன் அமரும் போது குரு பலன் அமையும். 12ஆம் இடத்துல சந்திரன் அமரும் போதும் சனி முயற்சி ஸ்தானத்துல 3ஆம் இடத்துல இருக்கும்போது இந்த உக்கிரமான தெய்வம் வழிபடும் போது இந்த 12ஆம் அதிபதி கூடிய பலம் கொஞ்சம் குறைவா வேலை செய்யும். ஆகவே உக்கிரமான தெய்வத்தை வழிபாடு செய்யணும். உங்க குல தெய்வத்தை தவறாம வழிபாடு செய்து கொண்டு வாருங்க. நீங்க வந்து ஏதேனும் ஒரு வகையில தானத்தை கொடுத்து வருவதே சிறந்தது. அதுவும் யாரு கொடுக்கணும் இந்த தானம்? மகான்களை சென்று தரிசிக்கணும். இந்த மகான்களை போய் தரிசனம் செய்யும்போது அவங்களுக்கு ஏதேனும் ஒரு தானம் கொடுக்கலாம். பழம் தானம் கொடுக்கலாம், ஒரு எலுமிச்சம்பழம் கொண்டு போய் கொடுக்கலாம், புஷ்பம் தானம் கொடுக்கலாம், ஒரு கல்கண்டு கொண்டு போய் கொடுத்தாலும் அவர் கை தொட்டு வாங்கிட்டாலே போதுமானது. அல்லது ஒரு வஸ்திரம் வாங்கி கொடுக்கலாம். பணம் மட்டும் கொடுத்தால் தானம் இல்லை. ஒரு பெரியவர்களை போய் ஒரு மகான்களை போய் தரிசனம் பண்ணீங்க அப்படின்னா அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கி ஆகணும்னா அவருக்கு என்ன வேணும், அவர் என்ன சாப்பிடுவார்? அப்ப எல்லாருமே இனிப்பு வாங்கி கொடுத்தா எப்படி சாப்பிடுவார்? எல்லாமே பழம் வாங்கி கொடுத்தா எவ்வளவுதான் சாப்பிட முடியும்? அப்போ ஏதேனும் ஒண்ணு மாத்தி மாத்தி கொண்டு போய் கொடுக்கணும். கொடுத்து அதை ஒரு ஆசீர்வாதம் பண்ணி வாங்கும் போது நம்மளுக்கு அந்த குரு பலன் வந்து உங்களுக்கு அதிகரிக்கும். 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய உங்க ராசிநாதர் 7ஆம் இடத்துல குரு பலத்தோட இருக்கும்போது அதிவிரைவில் திருமணம் நடக்கக்கூடிய தன்மை. ஏற்கனவே போன வாரமே சொல்லியிருந்தோம், சீக்கிரம் திருமணம் நடக்கணும். அதே போல திருமணத்துக்கு நான் முயற்சியில் ஈடுபட்டவங்களுக்கு வெற்றி பெற்றக்கூடிய தன்மை உருவாக்கி கொண்டு இருக்கிறார். ஆகவே என்னுடைய கிளைண்ட்ஸ் நிறைய பேர் வந்து சொல்லுவோம், நீங்க சொன்னது கொஞ்சம் மாற்று கருத்தாக இருந்தாலும் மற்ற ஜோசியர் சொன்னதோட நீங்க ஸ்ட்ரெயிட்டா சொல்லிட்டீங்க, அவ்வளவுதான் நடக்கும், இதுதான் உங்க தன்மை அப்படிங்கறத நேரடியா சொல்றீங்க. மற்றவங்க கொஞ்சம் ஜோடிச்சு பேசுவாங்க, நீங்க வந்து அது மாதிரி பேச மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல்தான் நேரடியா நம்ம சொல்லிடுறோம். சும்மா அதை ஜோடிச்சு பேசி அது மண்ணு கயிறு மண்ணாக்குறோம் மண்ணு கயிறு ஆக்குறோம்னா நம்ம பேச தெரியாது. நம்ம வந்து அந்த கிரகத்தால் நம்ம என்னென்ன நன்மை நடக்கும் தீமை நடக்குங்கிறத உங்களுக்கு ஸ்ட்ரைட்டா சொல்லிடுறோம். ஆகவே இந்த காலத்துல நீங்க வந்து உங்கள் முயற்சி ஸ்தானத்துல இருக்கக்கூடிய சனி கண்டிப்பாக சனி பிரீத்தி செய்தே ஆகணும். சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல பார்வை செலுத்துகிறார். ஆகவே விரைத்தன்மை கொடுக்கும். உற்றார் உறவினர் மூலமா சற்று விரைத்தன்மை கொடுக்கும். ஏதேனும் ஒரு உறவினர்கள் மூலமா ஏதேனும் ஒரு தொகையை நீங்க இழக்கக்கூடிய தன்மை. ஆகவே உறவினர்கள் வரும்போது நீங்க சற்று நிதானமாக ஜாக்கிரதையாக இருக்கணும். அல்லது நீங்க உறவு வீட்டுக்கு செல்வதாக இருந்தால் இந்த வாரத்திலே இந்த மாதத்துல தவிர்ப்பதே சிறந்தது. இந்த மாதம் முழுவதும் கூட எடுத்துக்கலாம், இந்த வாரம் மட்டுமல்ல, இந்த மாதம் முழுவதுமே நீங்க உறவினர்கள் வீட்டுக்கு செல்லாமல் இருப்பதே சிறந்தது. அல்லைன்னா அது வேணும் இது வேணும் அப்படின்னு உங்களுக்கு அவங்களா நேரடியாக பேசாம குழந்தைகளை வச்சு பேசுவாங்க.
இப்ப நீங்க உங்க அண்ணன் வீட்டுக்கு உங்க தங்கச்சி வீட்டுக்கு போறேன்னா தங்கச்சி அண்ணன் பேச மாட்டாங்க. அந்த குழந்தைங்க வந்து கேட்பாங்க, இது வாங்கி கொடுங்கன்னு. உங்களால தவிக்க முடியாது. குழந்தைங்க கேட்டாச்சு வந்து நம்மளுக்கு வாங்கி கொடுக்கக்கூடிய எண்ணம் மட்டுமே உங்களுக்கு கொடுக்கும். ஏன்னா குருபலன் இருப்பதால் அது உங்களுக்கு கண்டிப்பாக அந்த சந்திரன் 12ஆம் இடத்துல மனக்காரகன் சரியான முறையில இயங்காததால் சரின்னு ஒத்துக்குவீங்க. அப்ப அதனால உங்களுக்கு ஒரு 1000 ரூபாய் செலவு வைச்சிடும். அதனால அவர் டைரக்டா கேட்க மாட்டாங்க. சனி என்ன பண்ண தூண்டுவார், குரு வந்து ஆசை கொடுப்பார், சந்திரன் வந்து மனத்தை கெடுத்து உங்களுக்கு அந்த விரைத்தன்மை கொடுத்துவார். ஆகவே இந்த தனுசு ராசிக்காக சற்று உறவு மூலமா சற்று கவனமாக இருக்கணும். நம்ம நன்மையை தான் செய்யறோம் நினைத்தாலும் பிற்காலத்துல அதை தீமையாக முடியும். நீங்கள் கேட்டது அவங்கள 1000 ரூபாய் பொருள், நீங்க 1100 ரூபாய் பொருள் வாங்கி கொடுத்திருந்தாலும் அது குறை காணக்கூடிய தன்மை உண்டாகும். ஏனென்றால் மறைவு ஸ்தானாதிபதி மறைவையே வேலை செய்வார். அதே போல் முயற்சி ஸ்தானாதிபதி முயற்சியிலே ஈடுபடுவார். ஆனா ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் செவ்வாய் உங்களுக்கு தன பிராப்தத்தை கொடுப்பார். ஏற்கனவே சொன்னதுதான், தொழில் நல்லா இயங்கும், வெளியூர் வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் உண்டாகும், பிள்ளைங்கள் நல்லா படிப்பாங்க, அவங்க எதிர்காலத்துக்காண்டி ஒரு தொகை ஒதுக்கக்கூடிய தன்மை உருவாகும், மன மகிழ்ச்சி உருவாகக்கூடிய தன்மை. நான் செய்தேன் அப்படிங்கிறத விட்டுட்டு நாம் செய்தங்கிறது வார்த்தை உங்களுக்கு வர ஆரம்பிச்சு விடும். இந்த தனுராசிக்காரர்களுக்கு நான் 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 சொல்லக்கூடிய விட்டுட்டு நாம் நாம்ங்கிறது வார்த்தை வந்துடும். ஆகவே பணிவு உருவாகும் இந்த காலத்துல. அதனால பணிவோடு இருந்து செயல்பட்டாலே நீங்கள் வந்து வெற்றி பெற்று வாழக்கூடிய தன்மை கொடுக்கும் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெயபாலா ஜெயபாலா, வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.